வணக்கம். ravanan குறித்த செய்திகளெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதற்கான வரவேற்பும் மிக அதிகமாக இருக்கிறது. பெருவீரனாகிய ravanan கலைகளை கற்றவன், போர்க்கலையில் வல்லவன், தவங்களை உடையவன், வரங்களை பெற்றவன். இத்தனை தன்மை இருந்தும் அவன் வீழ காரணம் என்ன? அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்றால், நாம் முன்னரே பார்த்தபடி நண்டு அதனுடைய குஞ்சு பொரிக்கும் காலத்தில் அதனாலேயே இறந்து போகுமாம். மூங்கில் பக்கத்திலே அதனுடைய இளங்கன்று வந்தால் பெரிய மூங்கிலை வெட்டி விடுவார்களாம். வாழைக்கும் அதுபோன்ற குணம் உண்டாம். சிப்பி அதற்குள்ளிருக்கும் முத்து வந்தவுடன் அதை பிளந்து அதை எடுத்து அதனுடைய உயிரை போக்கி விடுவார்களாம். இப்படி அதற்குள்ளே தோன்றியதை அதனை அழிப்பதைப் போல ராவணனோடு உடன் பிறந்த சூர்பனகையே அவன் அழிவுக்கு காரணமானாள் என்ற நாம் ஒரு செய்தியை பார்க்கிறோம். நண்டு சிப்பி வேய் கதலி, நண்டு சிப்பி வேய் மூங்கில் கதலி வாழை நாசமுறுங்காலத்து கொண்ட கருவே அதனை அழிக்கும். அதுக்கு உதாரணம் சொல்கிற போது, போதம் தனம் கல்வி பொன்றவரும் காலத்து அயல் மாதர் மேல் வைத்த மனம். இந்த பாடலில் எத்தனை செல்வம் பெற்றிருந்தாலும் கல்வி பெற்றிருந்தாலும் மாற்றான் மனைவி மீது காமம் கொண்டால் உடன் இருப்பவர்களே அவனை அழித்து விடுவார்கள் என்பதை இந்த பாடல் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இந்த பாடலில் நாம் இங்கே சொல்லுவதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், ravanan உண்மையிலேயே இலங்கையை ஆண்டு கொண்டிருந்த போது இரண்டு பேரிடத்தில் மட்டுமே தோற்றான். ஒருவன் கார்த்திவீரர்ச்சுனன், இன்னொருவன் வாலி. மற்றவரிடத்தில் அவன் தோற்றதில்லை. வாலி இடத்தில் பிறகு நட்பு கொண்டிருந்தான். அப்படிப்பட்டவனுக்கு வீழ்ச்சி யார் மூலமாக வந்தது என்றால், அரசவையிலே அமர்ந்திருக்கிறான். அப்போது ஒரு அவலம் ஏற்படுவது போல அவனுடைய தங்கை சூர்பனகை வருகிறாள். மூக்கு, முகம், சிதைந்த மார்பகங்கள் என்று அவள் வந்து நின்ற கோலத்தை பார்த்து அத்தனை பேரும் நடுங்கி போய்விடுகிறார்கள். ராவணனே அயர்ந்து போகிறான். என்ன நிகழ்ந்தது என்று கேட்டதோடு மட்டுமில்லாமல் அடுத்த ஒரு கேள்வி கேட்டான். என்ன நிகழ்ந்தது, யாரால் நிகழ்ந்தது, நீ என்ன செய்தாய் என்ற மூன்று வார்த்தைகளை பயன்படுத்துகிறான்.
இவள் நிகழ்ந்ததை கூறுகிறாள். யாரால் நிகழ்ந்தது என்று சொன்னபோது மானுடர்கள் என்று சொல்கிறாள். மானுடரா என்று வியப்புடன் கேட்கிறான் ravanan. கேட்டுவிட்டு, சரி, நம்முடைய சகோதரர்கள் கரதூடனர்கள் என்ன செய்தார்கள் என்று சொல்ல, அவர்களையும் அந்த மானுடர்கள் வீழ்த்தி விட்டார்கள் என்று சொன்னவுடன் அயர்ந்து போகிறான் ravanan. அப்போதுதான் மூன்றாவதாக ஒரு கேள்வியை கேட்டான். இவ்வாறு நிகழ்வதற்கு நீ என்ன செய்தாய்? இதுவரை நமக்கு ravanan மீது மதிப்புத்தான் இருக்கிறது. இந்த இடம் வரை ravanan விசாரிக்கும் போது ஒரு செய்தி நிகழ்ந்ததற்கான காரணத்தை கேட்டுவிட்டு நீ என்ன செய்தாய் என்று கேட்டவுடன் அப்போது தன் அண்ணனின் பலவீனம் என்ன என்பதை அங்கு அவள் கவனித்து வைத்திருந்தவள் ஆதலால் அதனை பயன்படுத்துகின்றார். திருவள்ளுவர் சொல்வார், ஒரு அரசன் தன்னுடைய பலவீனத்தை தன்னுடைய எதிரிகளுக்கு தெரியுமாறு காட்டிக்கொள்ளக்கூடாதாம். அப்படி காட்டிக்கொண்டால் அந்த பலவீனத்தை வைத்து அவனை வீழ்த்துவார்களாம். இங்கே சூர்பனகை அந்த பலவீனத்தை புரிந்து கொண்டு சரியான வார்த்தையை பயன்படுத்துகின்றாள். அங்கே மிக அழகிய பெண் ஒருத்தி இருந்தாள். அவளை உனக்கு சொந்தமாக்குவதற்காக நான் சிறையெடுக்க சென்றேன். அப்போது என்னை அவர்கள் வீழ்த்தினார்கள், என்னை அவர்கள் இந்த மானபங்கம் செய்தார்கள். இப்போது இதுவரை ராமன், இலக்குவன், கரதூடனர்கள் என்ற ஆண்கள் வரிசையான செய்திகளை கேட்டுக்கொண்டு வந்த ravanan சீதை என்ற ஒரு பெண் பாத்திரம் வந்தவுடன் சற்று மயங்கி நிற்கிறான். யார் அவள், பேரழகியா என்பதைப் போல கேள்வி கேட்டான். உடனே இவள் என்ன செய்தாள் என்றால், சீதையினுடைய அங்கங்களையெல்லாம் வர்ணிக்கத் தொடங்கி, அந்த சீதை இருப்பதனால் அல்லவோ ராமன் தனக்கு கிடைக்காமல் இருக்கிறான் என்ற உள்நோக்கத்தை மனதிலே வைத்துக்கொண்டு, தன்னுடைய சகோதரர்களை அழித்த வல்லமையுள்ளவன் ராமன் என்று தெரிந்திருந்தும் கூட ராவணனும் அழியட்டும் என்று அவள் எண்ணியிருப்பாள் போலும். காரணம் என்ன என்றால், ஒரு யுத்தகலத்தில் சூர்பனகையினுடைய கணவன் இறப்பிற்கு ravanan தான் காரணம் என்ற எண்ணம் சூர்பனகையினுடைய மனதில் இருந்ததாம். இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து ராவணனை பழிவாங்கும் நேரம், சீதையை பிரிப்பதற்கான நேரம், ராமனை அடைவதற்கான நேரம் என்று அத்தனை சூழ்ச்சி வலைகளையும் ஒன்றாக பின்னி அவளை எடுத்து வருவதற்காக சென்றபோதுதான் இப்படி ஏற்பட்டது. உடனே ravanan ஏனைய எல்லாவற்றையும் மறந்தான். தம்பிமார் இறந்ததை மறந்தான்.
மற்ற செயல்களை மறந்தான், தான் அரசன் என்பதை மறந்தான். அந்த பெண்ணை பற்றி கேட்கத் தொடங்கினான். உருவழித் தோற்றம் என்ற ஒரு பகுதி. அந்த உருவழித் தோற்றம் பற்றி சொல்லுகிற போது அவள் நினைப்பிலேயே இருந்த, நன்றாக நினைத்து கொள்ளுங்கள், ravanan சீதையை முன்பு பார்த்ததில்லை, சூர்பனகையை மட்டுமே பார்த்திருக்கிறாள். இவன் காணாத பொருளை அவள் கண்டவள் ஆதலால் இவன் இன்னும் உருகுமாறு அவள் வியந்து சொல்லுகிறாள். இன்னும் சொல்வதாக இருந்தால் மிக உயர்வுணர்ச்சியிலே சொல்லுகிறாள். இவை இந்த நிகழ்வு நடந்த உடனே ravanan ஏன் போருக்கு எழவில்லை என்கின்ற கோபமும் சூர்பனகைக்கு இருந்ததாம். சில நாட்கள் கழித்து சூர்பனகை வரவழைத்த ravanan கேட்டானாம், ஒரு வெற்றிடத்தை காட்டி இதுதான் அந்த சீதையா என்று கேட்டானாம். உடனே சூர்பனகை சிரித்து விட்டாளாம். ஐயோ, அது ராமன் அல்லவா, அவனை போய் சீதை என்கிறாயே என்று சொன்னவுடன் சுற்றியிருப்பவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அங்கு ராமனும் இல்லை, சீதையும் இல்லை. வெற்றிடத்தில் ராவணனுக்கு அந்த இடம் சீதையாக தோன்ற, சூர்பனகைக்கு அது ராமனாக தோன்றுகிறதென்றால் அண்ணனும் தங்கையும் எத்தகைய காம மயக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்கிறோம். சரி, இனி இவள் மீது கொண்ட காமமே இவனுடைய வீழ்ச்சிக்கு முதல் காரணமாக இருந்தது. அவள் அயலானுடைய மனைவி என்பது தெரிந்தும் கூட அவன் அந்த முயற்சியில் இறங்குகிறான். அடுத்ததாக முதல் படி இவனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் மாற்றான் மனைவி மீது கொண்ட காமம். சரி, அடுத்தது என்ன? மற்றவர்கள் கூறுகின்ற நல்ல யோசனைகளை ஒருபோதும் கேட்காத மனமுடையவனாக இருந்தான். முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடாது என்ற பழமொழிக்கு ஏற்ப யார் மூலமாக சென்று அவளை கொண்டு வர வேண்டும் என்பதை யோசித்து பார்த்து தன்னுடைய மாமனாக மாரீசனிடத்தில் செல்கிறான். மாரீசன் தாடகையினுடைய மகன். மாரீசனிடத்தில் சென்று இப்படி சீதையை தூக்கி வர வேண்டும் என்று சொன்னவுடன் மாரீசன் முதல் அறிவுரை சொன்னவன் மாரீசன் தான். வேண்டாம், என் தாயையும் தமையனையும் கொன்ற அம்பு அவனிடத்தில் இருக்கிறது, அவன் ஆற்றலை நான் அறிவேன், வேண்டாம், நீ விட்டுவிடு. ravanan கேட்கவில்லை. அடுத்தது மாரீசன் கேட்டான், உனக்குத்தான் எல்லா வல்லமையும் உண்டே, நீயே சென்று சீதையை தூக்கி வரலாமே, போரிட்டே ராமனை வீழ்த்தலாமே என்றவுடன் ravanan சிரித்தானாம். மாமா, நீ மடையனாக இருக்கிறாயே, போர்க்களத்துக்கு நான் சென்றால் ராமனோடு சண்டையிடுவேன், ராமனை வீழ்த்துவேன், அவன் தம்பியையும் வீழ்த்துவேன். அது தாங்காமல் அவளும் இறந்து போவாள், அவள் இறந்து போனால் நானும் இறந்து போவேன். ஆகவே நான் என்ன செய்கிறேன், நான் போருக்கு போவதில் எனக்கு அச்சம் ஒன்றுமில்லை, அவள் உயிரோடு எனக்கு வேண்டும் என்பதால் தான் உன்னை மானாக போச் சொல்கிறேன் என்று அந்த இடத்துல சொல்கிறான். சொன்னதோடு மட்டுமில்லாமல் அவன் மான் வடிவிலே போய் இறந்த போது கூட மாறுவேடத்தில் சென்று கணவன் மா கணவன் இல்லாத நேரத்தில், இலக்குவன் இல்லாத நேரத்தில், தம்பியாகி இலக்குவன் இல்லாத நேரத்தில் தான் தூக்கி வருகிறான். இப்போதே நமக்கு ravanan மீது ஒரு வகையான கோபம் ஏற்படுகிறது. இவன் வீரனாக இருந்தால் போர் செய்தல்லவா அவளை தூக்கி வந்திருக்க வேண்டும், தூக்கி வரவில்லை. சரி, அடுத்தது அவனுடைய பெருமையை பற்றி சொல்லுகிற போது அவன் ஊடற்காலத்திலும் யாரையும் வணங்காதவன் என்று பெருமையுடையவன் என்று நாம் பார்த்தோம். ஆனால் அத்தகைய பெருமையுடையவன் சீதையினுடைய கால்களிலே மூன்று முறை வீழ்ந்து வணங்குகிறான். தரையோடு தரையாக விழுந்து வணங்கு, என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள். அதிலும் அவன் அசோகவனத்தில் இரண்டு முறை நெடுஞ்சான் கடையாக விழுகிறான். இத்தனைக்கும் அவனோடு யாரெல்லாம் வருகிறார்கள்? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லோரும் உடன் வருகிறார்கள். அத்தனை பேர் உடன் வந்த போதும் கூட தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு சென்று அவருடைய கால்களிலே விழுந்து வணங்குகிறான் என்றால் இந்த இடத்திலும் ravanan மீது நமக்கு சற்றே என்ன இது, இவனுடைய வீரம் என்ன ஆயிற்று என்று ஒரு யோசனை ஏற்படுகிறது. அடுத்ததாக சீதையை எப்படியும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கவர வேண்டும் என்பதற்காக மாயா சனகன் என்கின்றவனை உருவாக்கி அந்த சனகனை அவருடைய கண்ணுக்கெதிரே, அதாவது சீதையினுடைய தகப்பனை உருவாக்கி அவன் கண்ணுக்கெதிரே கொள்வதற்கான முயற்சி செய்கின்றான். அந்த சனகனும் மாயா சனகனாதலால், மகளே நீ இவனை ஏற்றுக்கொள் என்று சொன்னவுடன் நீ என் தந்தையே இல்லை என்று அவள் கண்டுபிடித்து விடுகிறாள். அப்போது சீதையை வெட்டி வீழ்த்து விடலாமா என்று நினைத்தவன் தன்னுடைய தம்பியாகிய கும்பகர்ணன் இறந்தான் என்ற செய்தியை கேட்டவுடன் அங்கேயே விட்டுவிட்டு செல்கிறான். இப்போது வீழ்ந்து வணங்குகின்ற செயலால் இவன் நம்முடைய மனச்சிம்மாசனத்திலிருந்து இறங்குகிறான். முதலில் தங்கையின் சொல்லால், தீய சொல்லால் அழிவுற்றான். அடுத்தது மாரீசனுடைய சொல் எடுபடவில்லை. மந்திர ஆலோசனை சபை கூடுகிறது. மந்திர ஆலோசனை சபை எப்போது கூட்டுவார்கள் என்றால் முக்கியமான நேரங்களிலே மட்டுமே மந்திர ஆலோசனை சபை கூட்டப்படும்.
அப்போது மந்திர ஆலோசனை சபை கூட்டப்படுகிற போது அதிலே சொன்ன நல்ல வார்த்தைகளெல்லாம் எடுபட்டனவா? எப்போது இலங்கையை அனுமன் அழித்து எல்லோரையும் வீழ்த்தி தன்னுடைய மகனாகிய ஒரு குமாரனை கொன்றபோது சபையை கூட்டுகின்றான். அப்போது மாலியவான் என்கின்ற இவனுடைய மூத்தோன், வயது முதிர்ந்தவன், நல்ல அறிவுரைகளை சொன்னான். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை அல்ல, நான்கு முறை, ஐந்து முறை சொல்லுகிறான். அந்த ஐந்து முறையும் அவன் கேட்டானா? ஐந்து முறையும் கேட்கவில்லை. பிறர் சொல்லை கேட்காத ஒரு செயல்பாடும் காமமும் இன்னும் கொடிய செயல்களும் அவனை வீழ்த்தின. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் உடன் பிறந்தோர் சொன்ன நல்ல வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை கேட்டு அவன் திருந்தினானா என்றால் இல்லை. அதிலும் குறிப்பாக வீடணன் நல்ல வார்த்தைகள் சொன்னபோதெல்லாம் எப்படி கோபித்தான் தெரியுமா? நீ என்னிடத்திலிருந்து விலகி ராமனிடத்தில் சென்று அவனோடு சேர்ந்து கொண்டு ராமன் என்னை வீழ்த்திய பிறகு இந்த ந நகரத்து சொத்துக்களை அனுபவிக்க பார்க்கிறாய், இவையெல்லாம் ராவணனுக்கு உள்ளே தோன்றுகின்றன என்று சொல்லதோடு மட்டுமில்லை, என்னை எப்படி மற்றவர்கள் வீழ்த்த முடியும், கேவலம் குரங்கும் மனிதர்களுமா வீழ்த்த முடியும் என்று அவன் கேட்டபோது வீடணன் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது பாருங்கள், அதுதான் ராமாயணத்தினுடைய பெருமைக்கு முக்கியமான காரணமாக இருந்தது. அது என்ன? அந்த கதையை கேட்ட பிறகும் கூட ravanan திருந்தினானா? இல்லையே. அது என்ன கதை? தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.